Hi, praise the Lord. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இருபத்தி எட்டாவது வசனத்துல நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் இவ்விதமா சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. ஹல்லேலூயா. யோசித்தீங்களா? அவர் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்ல, என் ஆடுகள், அது யார் தெரியுமா? நீங்க தான். நீங்க தான் அவர் ஆடுகள். ஸோ ஆடுகள் நீங்களானால் கவலை உங்களுடையது கிடையாது, கர்த்தருடையது. பிரதான மேய்ப்பனாகிய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஆல்ரெடி இந்த நாள்ல பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். அவர் சொன்னாங்க, என் ஆடுகளின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, ஆகினால என் ஆடுகளை என் விருப்பத்தின்படி நான் நடத்துறேன். அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாங்க, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். ஆ, இவ்வளவு பெரிய வார்த்தை. இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்களை எப்பேற்பட்டவனா இருந்தாலும் நம்ம மண் நம்மளை புரிஞ்சு கொள்ள முடியல. ஆனா தேவனாகிய கர்த்தர் சொல்றார், நான் அறிந்திருக்கிறேன். ஆமென். கவலை விடுங்க, எவன் புரிந்து கொண்டான்னா புரிந்து கொள்ளலடான்னு உங்களை குறித்து கர்த்தர் அறிந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாங்க, அவைகள் எனக்கு பின் செல்கிறது. வாவ், கேரண்டியோட நம்பிக்கையோட விசுவாசத்தோட அவர் சொல்றாங்க, என் ஆடு என்னதான் பின்பற்றும். ஆமென், ஹல்லேலூயா. ஸோ இன்னைக்கு அவரை துக்கப்படுத்தாதீங்க, அவருக்கு வேண்டாத வழிகளை விட்டு விலகி அவருக்கு பின்னே செல்லுங்க. அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாங்க, அவைகள் என்னை பின்பற்றுகிறபடினா நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன். ஆமென். இயேசு கிறிஸ்துவே ஜீவன், அவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறவர். ஒருவேளை இன்னைக்கு வியாதியோடு இருப்பீங்கன்னா அந்த வியாதி இயேசுவின் நாமத்துல மாறும், அவருடைய ஜீவன் அந்த இடத்துல உண்டாகும், நீங்க சுகமடைவீங்க. அது அதோடு மட்டுமல்ல, அவர் சொன்னாங்க, அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. உங்களை தொட்டவன் கெட்டான். ஆமென். உங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அவர் சொல்றாங்க, அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் உனக்கு விரோதமா எழும்பி உன்னை அழிக்கலாம், உன்னை கெட்டு போக வைக்கலாம் நினைச்சாலும் உங்களை கெட்டு போக கடவுள் ஒருபோதும் விடுவதில்லை. அவர் சொல்றாங்க, இந்த ஒரு காலம் கெட்டு போகுது, நீ கெட்டு போக மாட்ட, உன் குடும்பம் கெட்டு போகாது. ஆமென், ஹல்லேலூயா. தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாங்க, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதில்லை. Can you see that? அதை பாக்குறீங்களா? நீங்க எங்கேயோ தனிமையா வனாந்தரத்துல இல்ல, இல்ல எங்கேயோ ஒரு ஃபாரஸ்ட்ல கிடையாது, ஏதோ மறக்கப்பட்ட இடத்துல கார்னர்ல கிடையாது. அவர் சொல்றாங்க, அவைகள் என் கையில் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நீங்க அவர் கையில் இருக்கிறீங்க, எதுவும் உங்களை பறித்து கொள்ள முடியாது. எந்த வியாதியோ வேதனையோ சாபமோ எந்த சாத்தானோ மந்திரமோ பில்லிசுனோ ஒன்றும் உன்னை தொட முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீங்க பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. May God bless you, may God bless you. கர்த்தர் தாமே உங்களை எல்லா தீங்குக்கு நீங்களாக்கி உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தாவே, இந்த நேரத்துல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். என்னுடைய மகிமையினாலேயே நான் உன்னை காத்துக்கொள்வேன் சொன்ன உம்முடைய வேத வார்த்தையின்படியே நம்முடைய பிள்ளைகளாக எங்களை, எங்க குடும்பங்களை உம்முடைய நாமத்தின் நிமித்தம் பாதுகாத்து நடத்துங்க. இந்த நாளிலும் பெரிய காரியங்களை ஆண்டவரே நாங்கள் காணும்படி எங்களை வழி நடத்துங்க. கர்த்தாவே, இப்படி செய்யப்படுறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் உங்க கரங்களில் இருக்கிறோம் என்ற விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பாய்.